Hare Krishna, welcome to Kanchigauravani YouTube channel. அனைவருக்கும் வணக்கம். நம்ம இருக்கிறதே உலக புகழ்பெற்ற kanchipuram கஷேத்திரத்தில் உள்ள அத்திவரதர் கோவில், காஞ்சி பேரருளாளர் பெருமாள், அருளாள பெருமாள் என்கின்ற தேவராஜ பெருமாள், வரதராஜ பெருமாள், இப்படி பல்வேறு பெயர்களை சிறப்புகளை உடைய இந்த கோவில். பின்னால் பார்க்குற நீங்கள் குளத்துடைய பெயர், இந்த புனித புனித குளத்துடைய பெயர் அனந்த சரஸ் குளம். பகவான் வரதர் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியில் வராருன்னு கேள்விப்பட்டிருப்போம். முன்னாடி ஒரு சின்ன கோபுரம், நடுவில் மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு கோபுரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கோபுரத்துக்கு அடியில் தான் பகவான் வரதராஜ பெருமாள் அத்திவரதர் ரூபத்தில், மர ரூபத்தில், தாரு பிரம்ம ரூபத்தில் காட்சி கொடுக்குறாரு. அந்த மார்கழி மாசத்துல இந்த சிறப்பான உங்களுக்கு ஒரு காட்சி. அப்படியே அந்த மண்டபத்துக்கு நேர் எதிரில் அந்த லாஸ்ட்ல ஒரு மண்டபம் தெரியுது பாருங்க, அது வந்து ஸ்ரீரங்கம் மூலவரான ரங்கநாத பெருமாள் அங்கே இருக்காரு. இது இந்த புகழ்பெற்ற நூற்றுக்கால் மண்டபம். அந்த லாஸ்ட்ல தெரியுது சுதர்சன் சக்கரத்தாழ்வார். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மண்டபம் ரொம்ப ரொம்ப புகழ் வாய்ந்தது. இது ஒரு வெற்றி சின்னம். விஜயநகர மன்னர்களான கிருஷ்ணதேவராயர் தன்னுடைய போரில் வெற்றி அடைஞ்சதுக்கு, திருமணம் நடந்ததுக்கு பகவான் வரதராஜ பெருமாளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை பண்ணார். இது உலக புகழ்பெற்ற ஒரு மண்டபம், நூறு நூற்றுக்கால் மண்டபம். இது பறக்கும் மண்டபம், வைகுண்ட மண்டபம், கல்யாண மண்டபம், நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த மண்டபத்தில் தான் வந்து சுழலும் சிற்பங்கள் இருக்குது. அதே மாதிரி கல்லாலான சங்கிலி, காற்றுல வந்து கல்லையே வந்து ஆட வச்ச ஒரு தொழில்நுட்பம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, இந்த கோவிலில் இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய சிற்பங்கள்லாம் ஒற்றை கல்லாலான அற்புதம், ரொம்ப ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு காட்சி. இந்த இருக்கக்கூடிய இந்த கோவில் முதன்மையான கோவில், பகவான் வேணுகோபால கிருஷ்ணசுவாமி, பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில், விஜயநகர மன்னர்கள் வழிபடக்கூடிய இடம். அப்படியே நீங்கள் அந்த பக்கம் மொட்டை அடிக்கிற வழக்கம் இந்த வரதராஜ பெருமாள் கோவிலில் அந்த குதிரை கட்டப்பட்டிருக்க இடம் அந்த காலத்துலேருந்து மொட்டை அடிக்கிற, ராமானுஜர் காலத்துலேருந்தே இருக்குது, மொட்டை அடிக்கிற வழக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சேத்திரத்துக்கு ஆதிவராக சேத்திரம், திருப்பதியில் இருக்கிற அதே பேர் இருக்குது. ஸோ தசாவதார பெருமாள், ஆதிவராக பெருமாள், ரங்கநாத பெருமாள், சுதர்சன் சக்கரத்தாழ்வார் மற்றும் வேணுகோபால சுவாமி. இந்த அனந்த சரஸ் குளத்தை ஒட்டி நம்ம பார்க்க வேண்டிய அற்புதங்கள் இது. நம்ம வந்துட்டு அவசர அவசரமாக பகவானை சேவிச்சுட்டு அப்படியே போயிடுறோம். இந்த kanchipuramத்தில் மொத்தம் வந்து பதினஞ்சு திவ்ய தேசங்கள் இருக்குது. இது எல்லாமே தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதினஞ்சு ஏற்கனவே நம்ம KANCHIGAURAVANI யூடியூப் சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அது தமிழ் லாங்குவேஜ்லேயும் போட்டிருக்கோம், இங்கிலீஷ்லேயும் போட்டிருக்கோம், ரெண்டு மொழிலையும் இருக்குது. அதனால் நீங்கள் அதை வந்து நீங்கள் பார்த்துட்டு ராமானுஜர் வாழ்ந்த வீடு, ராமானுஜருக்கு வரதர் தரிசனம் கொடுத்த இடம் உட்பட பதினஞ்சு திவ்ய தேசங்களும் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். தரிசனம் நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த வீடியோவில் போய் பார்த்துக்கலாம். புகழ்பெற்ற காஞ்சி வரதராஜ பெருமாள் மார்கழி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் இந்த அனந்த சரஸ் குளம் தரிசனம். ஹரே கிருஷ்ணா. நன்றி.